பனி பெய்கிற இந்த மாலை பொழுதில் இந்த அரங்கம் முழுவதும் நிரம்பியிருப்பதும் உங்கள் முகங்கள் புன்னகையால் நிரம்பியிருப்பதும் எனக்கு மிகப்பெரிய மகிழ்ச்சியை அளிக்கிறது. ஏனென்றால் இன்று மேடையிலே பேசுகிற போது ஆர்வத்துடன் கூடியிருக்கிறவர்கள் குறைந்து வருவதையும் தருவிக்கப்பட்டவர்கள் மட்டுமே அரங்கத்தில் இருப்பதையும் அவர்கள் கவனம் எங்கேயோ சிதறியிருப்பதையும் பல நிகழ்வுகளில் நம்மால் காண முடிகிறது. இங்கே பேசுகிற போது திரு மணிகண்டன் அவர்கள் அன்பு மிகுதியால் சில கருத்துக்களை என்னை பற்றி கூறியிருக்கிறார்கள். அவருக்கு நன்றி தெரிவிக்கிற அதே வேளையில் அவர் கூறிய அனைத்திற்கும் என்றேனும் ஒரு நாள் தகுதி உடையவனாக ஆக முயற்சி செய்வேன் என்பதையும் தெரிவித்துக் கொள்கிறேன். அதை போலவே திரு துரைக்கண்ணன் அவர்களும் என்னை பற்றி சில கருத்துக்களை கூறினார்கள். அவருக்கும் என்னுடைய நன்றி. அயன்புரம் வியாபாரிகள் சங்கம் ஒரு ஆண்டு விழாவை நடத்துவதாக இருந்தால் கூட அதில் பெரிய சிறப்பு இருக்க முடியாது. ஆனால் அதை கல்வி மருத்துவ பணிகளுக்கு அறக்கட்டளை நிறுவி மாணவர்களுக்கும் மற்றவர்களுக்கும் இன்று பல்வேறு உதவிகளை செய்வது என்பது வர்த்தகம் என்பது ஒரு சேவை என்பதை மெய்ப்பிக்கின்ற ஒன்றாக இருக்கிறது. வரலாற்றை எடுத்து பார்த்தால் மனித நாகரிகம் வர்த்தகம் தொடங்கிய போதுதான் முழுமை பெற்றது என்பதை நாம் அறிய முடிகிறது. தொடக்கத்திலே மனிதன் பண்டமாற்று முறையிலே தன்னுடைய தேவைகளை பூர்த்தி செய்து கொண்டிருந்தான். அப்போது தேவையானதை அதிகமாக வாங்குவதற்கும் சிலவற்றை குறைவாக நுகர்வதற்குமான வாய்ப்புகள் மட்டுமே இருந்தன. பணம் என்கிற ஒன்று புழக்கத்தில் வந்தபோதுதான் மனிதன் தன்னுடைய நாகரிகத்தில் அடுத்த கட்டத்தை அடைந்தான். பணம் கண்டுபிடிக்கப்பட்ட போதுதான் வர்த்தகம் என்பது உருவானது. அதுவரை பண்டமாற்று முறைதான் இருந்தது. நம் தமிழ் இலக்கியங்களில் கூட நெய்தல் நிலத்தை சார்ந்தவர்கள் உப்பை கொடுத்துவிட்டு மருத நிலத்திலிருந்து அரிசியை பெற்று சென்றதை பற்றி படிக்கிறோம்.
எப்போது பணம் புழக்கத்திற்கு வந்ததோ அப்போது பெரிய அளவில் வர்த்தகம் நிகழத் தொடங்கியது. வர்த்தகம் என்பது ஏதோ லாபம் சம்பாதிக்கின்ற ஒரு செயல்பாடு என்று நாம் கருதக்கூடாது. அது வாழ்க்கை தரத்தை உயர்த்துகின்ற ஒன்று. ஒரு காலத்தில் பணக்காரர்கள் மட்டுமே பயன்படுத்தி வந்த பல பொருட்கள் வர்த்தகத்தின் காரணமாக எளிய மக்களும் பயன்படுத்துகிற விதத்தில் அனைவருக்கும் போய் சேர்ந்ததற்கு வர்த்தகம்தான் காரணம். நான் ஒரு சின்ன உதாரணத்தை சொல்லுகிறேன். கைபேசி அறிமுகமான போது அது செங்கல் அளவுக்கு பெரிதாக இருந்தது. அந்த கைபேசியை 1996 97 வாக்கில் திரைப்பட தயாரிப்பாளர்களும் திரையரங்க உரிமையாளர்களும் மட்டுமே வைத்திருக்க முடியும் என்கிற நிலை இருந்தது. ஆனால் இன்று அந்த திரையரங்கத்தை சுத்தம் செய்பவர்கள் கூட, தூய்மை பணியாளர்கள் கூட அதை வைத்திருக்க முடியும் என்று தகவல் பரவலாக்கமானதற்கு வர்த்தகம்தான் காரணம். எளிய மக்களுடைய வாழ்க்கை தரத்தை உயர்த்தியதில் வர்த்தகம் மிகப்பெரிய பங்கை வகிக்கிறது. சில இடங்களில் சில பொருட்கள் அதிகமாக உற்பத்தியாகும். அதை என்ன செய்வது என்று அவர்களுக்கு தெரியாது. அதை உற்பத்தி ஆகாத இடங்களுக்கு கொண்டு போய் சேர்த்து அந்த பொருட்கள் நுகர்வை பல்வேறு விதமாக பரவலாக்கியதற்கும் வர்த்தகம் ஒரு பொறுப்பாக இருக்கிறது. நாம் பட்டினப்பாலையை படிக்கிற போது அதில் காவிரி பூம்பட்டணத்தை சார்ந்த வர்த்தகர்கள் மிகவும் நியாயமாகவும் நேர்மையாகவும் நடந்து கொண்டார்கள் என்கிற தகவல் வருகிறது. இன்னும் சொல்லப்போனால் வர்த்தகம் என்பது எப்படி நடந்தது என்பதை விவரிக்கின்ற கடியலூர் உருத்திரங்கண்ணனார் கப்பல்களிலிருந்து வந்த பொருட்களை அவர்கள் கரைக்கு இறக்கி வைப்பதும், கரையில் இருக்கிற பொருட்களை எடுத்து கப்பலில் நிரப்புவதுமாக காலத்தை கழித்தார்கள் என்று பரபரப்பாக வர்த்தகம் நடந்ததை பற்றி குறிப்பிடுகின்றார். நம்முடைய வாழ்க்கை தரத்தை வர்த்தகம் உயர்த்துவதைப் போல வர்த்தகத்தின் நுணுக்கங்களையும் நாம் புரிந்து கொள்ள வேண்டும் என்பதற்கு எண்ணற்ற சான்றுகள் இருக்கின்றன. வர்த்தகத்தை மேம்படுத்துவதற்காகத்தான் தரக்கட்டுப்பாடு, முத்திரை போன்ற அனைத்தும் புழக்கத்தில் வந்தன. இவற்றையெல்லாம் நான் கூறுவதற்கு காரணம், நீங்கள் அனைவரும் வர்த்தகத்தை வியாபாரம் என்று மட்டும் பார்க்காமல் அதை ஒரு சேவையாக பார்க்க வேண்டும் என்பதற்காகத்தான். பல இடங்களில் பொருட்கள் தட்டுப்பாடாக இருக்கிற போது ஏதேனும் முயற்சி செய்து அதை கொண்டு வந்து சேர்க்கிற பணியை நம் வியாபாரிகள் செய்து வந்தார்கள். சென்னையிலே அவர்கள் வட பகுதியில் முதலில் வந்து தங்கி இந்த பகுதியில் கல்வியை பெரிய அளவிற்கு வளர்த்தவர்கள் என்கின்ற பெருமைக்கு உரியவர்களாக இருக்கிறார்கள். இங்கிருக்கிற பல கல்விக்கூடங்கள் அவர்களால் எழுப்பப்பட்டன. கல்வி என்று யார் வந்தாலும் அவர்களுக்கு உதவி செய்யாமல் இருப்பதில்லை என்கின்ற கொள்கையோடு இருப்பவர்கள் இங்கே குடிபெயர்ந்த வர்த்தகர்கள் என்பதை நான் நேரடியாக அறிவேன். இன்று அவர்கள் கல்விக்காகவும் மருத்துவத்திற்காகவும் அறக்கட்டளை மூலமாக பல்வேறு உதவிகளை வழங்க இருக்கிறார்கள். இது அவர்களுடைய வர்த்தக நெறியின் ஒரு பகுதி. நாம் லாபம் பெறுகிறோம், செல்வம் திரட்டுகிறோம் என்றால் அந்த செல்வத்தில் ஒரு பகுதியை மற்றவர்களுக்காக செலவு செய்ய வேண்டும் என்பது இன்றிருக்கின்ற சமூக கோட்பாட்டு நெறி. அனைத்தையும் நாமே வைத்துக் கொள்ளக்கூடாது என்பதை நம்முடைய தமிழ் இலக்கியங்கள் தொன்று தொட்டு வலியுறுத்தி இருக்கின்றன. செல்வத்து பயனே ஈதல் என்று புறநானூறு குறிப்பிடுகிறது. அந்த வகையில் இன்று அவர்கள் செய்கிற இந்த சேவையை நான் மனமாற பாராட்டுகிறேன். அடுத்ததாக 10ஆம் வகுப்பிலும் 12ஆம் வகுப்பிலும் சிறந்து விளங்கிய மாணாக்கர்களுக்கு அவர்கள் இன்று பரிசளிப்பு வழங்க இருக்கிறார்கள். இங்கே வந்திருக்கிற மாணவர்கள் சிறந்த முறையில் படித்து இந்த உதவியை பெறுகிறார்கள் என்பது மிகுந்த மகிழ்ச்சியை அளிக்கிறது. இது அவர்களுக்கு ஓர் ஊக்கமாக இருக்கும். எந்த பரிசு யாருக்கு கிடைத்தாலும் அது அவர்களுக்கு ஊக்கத்தைத்தான் தரும். நாம் சின்ன சின்ன செயல்களுக்கு கூட அங்கீகாரத்தை எதிர்பார்ப்பவர்கள். வீட்டிலே பெண்கள் சமைத்தால் கூட அதை பாராட்ட வேண்டும் என்று எதிர்பார்க்கிறார்கள். ஆண்கள் பணிக்கு சென்றால் அன்று சிறந்த முறையில் பணியாற்றினால் மேலதிகாரிகள் தட்டி கொடுக்க வேண்டும் என்று எதிர்பார்க்கிறார்கள். மனித இனம் ஒன்றுதான் தொடர்ந்து ஊக்கத்தையே எதிர்பார்த்து கொண்டிருக்கிறது என்பது அல்ல. விலங்குகள் கூட, நாம் வளர்க்கிற விலங்குகள் கூட ஊக்கத்தை எதிர்பார்க்கின்றன. தன்னை வளர்ப்பவர் தட்டி கொடுத்தால், தடவி கொடுத்தால், நீவி கொடுத்தால் அவை மகிழ்ந்து உற்சாகம் அடைகின்றன. இதை அடிப்படையாக வைத்துத்தான் இன்று பல்வேறு இடங்களில் ஊக்குவிப்பு பயிற்சிகளெல்லாம் நடத்தி கொண்டிருக்கிறார்கள். இந்த மாணவர்களுக்கு இன்று நீங்கள் அளிக்கிற பரிசு என்பது அவர்கள் வாழ்க்கையிலே ஒரு திருப்பு முனையாக கூட இருக்கலாம். ஒரே ஒரு உற்சாக உரை ஒரு மனிதனுடைய வாழ்க்கையை மாற்றக்கூடியதாக இருக்கிறது. நான் படித்திருக்கிறேன், ஒரு மிகப்பெரிய சுமை பள்ளத்திலே விழுந்து விட்டது. அதை எப்படி எடுப்பது என்று தெரியாமல் அதன் உரிமையாளர் தடுமாறிக் கொண்டிருந்த போது அந்த வழியாக குதிரையை ஓட்டிக்கொண்டு ஒருவர் வந்தார். அவரை பார்த்து, இந்த சுமையை நீங்கள் எடுத்து தந்தால் நான் நன்றி உடையவனாக இருப்பேன் என்று சொன்னார். அவர் அந்த குதிரையினுடைய முதுகிலே கயிறை கட்டி இன்னொரு முனையை அந்த சுமையின் மீது கட்டினார். இப்போது குதிரையை பார்த்து ஜானி இழு, ஜாக் இழு, பெனடிக்ட் இழு என்றெல்லாம் பெயரை சொன்னார். இருப்பது ஒரு குதிரை தான். ஆனால் இத்தனை பெயரை சொன்னதும் அந்த குதிரை இழுத்து சுமையை மேலே கொண்டு வந்து விட்டது. சுமையை மேலே கொண்டு வந்ததும் அதற்கு உரிமையாளர் அந்த குதிரைக்காரரை பார்த்து கேட்டார், இருப்பது ஒரு குதிரை, ஆனால் நீங்கள் நான்கைந்து பெயர்களை சொல்லி கூப்பிட்டீர்களே ஏன் என்று. அதற்கு அவர் சொன்னார், என் குதிரைக்கு விழிகள் தெரியாது, பார்வை கிடையாது. ஆனால் தான் மட்டுமே இவ்வளவு பெரிய சுமையை இழுக்க வேண்டும் என்றால் அதற்கு சிரமமாக இருக்கும். நான்கைந்து பெயர்கள் சொன்னதனால் இன்னும் சில பேர் இழுக்கிறார்கள் என்று நினைத்து அது மேலே கொண்டு வந்து விட்டது என்று. நாம் ஒன்றை செய்கிற போது நமக்கு பின்னால் ஒருவர் இருக்கிறார் என்று நினைத்தால் நம்முடைய கனம் குறைந்து போய் விடுகிறது. எப்போதுமே நம்முடைய மகிழ்ச்சியை பகிர்ந்து கொள்வதற்கு பலர் தேவைப்படுகிறார்கள். நீங்கள் ஒரு மிகப்பெரிய விருதை பெற்றிருக்கிறீர்கள் என்றால் அதை யாருக்கும் தெரியாமல் ரகசியமாக 10 நாட்கள் வைத்திருங்கள். அந்த 11வது நாளில் அதை சொல்லி பாருங்கள், அதில் உங்களுக்கே சுவாரஸ்யம் இருக்காது. மகிழ்ச்சியான செய்தியை நம்மோடு நெருக்கமாக இருப்பவர்களிடம் உடனே பகிர்ந்து கொள்வதுதான் அதை அதிகப்படுத்தும். எனவே நீங்கள் அளிக்கிற பரிசு என்பது இந்த மாணவர்களுடைய வாழ்க்கையில் மகத்தான மாற்றங்களை ஏற்படுத்தக்கூடியதாக இருக்கும். எனவே இங்கே பரிசு பெறுகிற இந்த மாணவர்களுக்கு என்னுடைய மனமார்ந்த பாராட்டுதல்களை நான் தெரிவித்துக் கொள்கிறேன். நான் யாருக்கும் அறிவுரைகள் கூறுவதை விரும்புவதில்லை. என் அனுபவங்களை மட்டும்தான் கூற விரும்புகிறேன்.
என்னுடைய அனுபவங்கள் பல்வேறு விதமான மக்களிடம் பழகியதால் ஏற்பட்டிருக்கிறது. நான் வேளாண் அலுவலராக பணியாற்றியதிலிருந்து தலைமைச் செயலராக பணியாற்றியது வரை பல்வேறு தரப்பட்ட மக்களை சந்தித்திருக்கிறேன், அவர்களோடு உரையாடி இருக்கிறேன். வணிக சங்கங்கள் அனைத்துமே என்னை பல்வேறு சூழல்களில் சந்தித்து தங்களுடைய பிரச்சனைகளை கூறியிருக்கிறார்கள், என்னோடு அவற்றை பகிர்ந்திருக்கிறார்கள். நான் இங்கே இருக்கிற வணிகர்களிடம் ஒரே ஒரு வேண்டுகோளைத்தான் வைக்கிறேன். நீங்கள் ஆற்றுகிற பணிகள் உங்கள் தொழிலை தாண்டி விரிவடைகிற போது இன்னும் செறிவும் இன்னும் மகிழ்ச்சியும் உங்களுக்கு அதிகரிக்கும் என்பதால் இந்த பரிசளிக்கும் விழாவை ஆவணப்படுத்தி தமிழ்நாட்டிலே இருக்கிற அத்தனை வியாபாரிகள் சங்கங்களுக்கும் அனுப்புங்கள். அவர்கள் ஆண்டு விழாவை கொண்டாடுவதற்கு இதைவிட உரிய முறை எதுவும் இருக்க முடியாது என்பதை நான் தெரிவித்துக் கொள்கிறேன். பரிசு பெறுகிற மாணவர்கள் உங்களுடைய வாழ்க்கையை சரியாக திட்டமிடுங்கள். ஒரு காலத்தில் என்ன படிப்பது, எதை தேடுவது, எந்த திக்கில் தேடுவது என்று தெரியாமல் மாணவர்கள் பெற்றோர் சொன்னதை கேட்டார்கள். அப்போது எப்படி செல்ல வேண்டும் என்பதற்கான தகவல்களும் தரவுகளும் குறைவாக இருந்தன. ஆனால் இன்று அப்படி அல்ல. எங்கு பார்த்தாலும் தகவல்கள் கொட்டி கிடக்கின்றன. நீங்கள் கைகளில் வைத்திருக்கிற அந்த மிடுக்கு பேசியிலேயே என்னென்ன படிப்புகள் இருக்கின்றன, எவற்றை படிக்கலாம், எவற்றை படித்தால் எதிர்காலம் எப்படி இருக்கும் என்கின்ற அத்தனை விவரங்களும் இருக்கின்றன. நீங்கள் அந்த விவரங்களை பெறுவதோடு நின்று விடாமல் அவற்றை அசை போட்டு உங்களுடைய ஆர்வத்திற்கும் உங்களுடைய விருப்பத்திற்கும் உங்களுக்கு இருக்கிற பின்னணிக்கும் உங்களுக்கு இருக்கிற நிபுணத்துவத்திற்கும் ஏற்றவாறு ஒரு படிப்பை தேர்ந்தெடுங்கள். அவ்வாறு நீங்கள் தேர்ந்தெடுத்தால் அதிலே வெற்றி பெறுவீர்கள். உங்களுக்கு இலக்கியம் வருகிறது என்றால் இலக்கியத்துக்கு எதிர்காலம் இல்லை என்று நினைக்காதீர்கள். இலக்கியத்தை நீங்கள் முழுமையாகவும் முனைப்பாகவும் படித்தால், அதிலே நிபுணத்துவத்தை பெற்றால் உங்களுக்கு வாய்ப்புகள் கொட்டி கிடக்கின்றன. எந்த படிப்பை படித்தால் அதிக வாய்ப்பு என்பதை விட எல்லா படிப்பையும் முறையாக படித்தால் வாய்ப்பு இருக்கிறது என்பதை நீங்கள் தெரிந்து கொள்ளுங்கள். நீங்கள் பரிசு பெற்றது உங்கள் கல்விக்காக என்றாலும் கல்வியோடு நிறுத்தி விடாதீர்கள். நிறைய புத்தகங்களை வாசியுங்கள். புத்தகங்களை வாசிப்பது எவ்வளவு முக்கியமோ அவ்வளவு முக்கியம் நாம் சந்திக்கிற மனிதர்களை வாசிப்பது, மற்றவர்களோடு பழகுவது. இன்றிருக்கிற மாணவர்கள் அதிக நேரம் தங்களுடைய கைபேசியை பயன்படுத்தி கொண்டே இருக்கிறார்கள். இது பல்வேறு விதமான கோளாறுகளை ஏற்படுத்துகிறது என்று அறிவியல் அறிஞர்கள் குறிப்பிடுகிறார்கள். முதலாவதாக, குனிந்து கொண்டே அவற்றை பார்த்து கொண்டிருப்பதால் கழுத்திலே இருக்கிற நரம்புகள் பாதிக்கப்படுகின்றன. சில நேரங்களில் அது உங்களுக்கு தலைவலியை ஏற்படுத்துவோடு முதுகு வலியையும் ஏற்படுத்துகிறது. யாரெல்லாம் இந்த மிடுக்கு பேசியை தொடர்ந்து பயன்படுத்தி கொண்டே இருக்கிறார்களோ அவர்கள் ஓரிடத்தை விட்டு எழுந்து போவதே இல்லை. இன்று பல குழந்தைகள் சரியான உடல் விகிதத்தோடு இருப்பதில்லை. காரணம், அவர்கள் ஆடி ஓடி உடற்பயிற்சிகள் செய்வதில்லை. உட்கார்ந்த இடத்திலேயே பார்த்து கொண்டிருப்பதால் பல உடல்நலக் கோளாறுகளுக்கு அவர்கள் ஆட்படுகிறார்கள். இன்று மருத்துவத்துறையை சார்ந்தவர்கள் சொல்லுகிறார்கள், நீங்கள் ஒரு மணி நேரத்திற்கு ஒவ்வொரு இடத்தில் அமர்ந்திருந்தால் 10 நிமிடமாவது எழுந்து அங்கும் இங்கும் நடக்க வேண்டும். இல்லாவிட்டால் உங்களுடைய இதயம், சிறுநீரகம் போன்றவை, நுரையீரல் போன்றவையெல்லாம் பாதிக்கப்படும் என்று குறிப்பிடுகிறார். எனவே இங்கே வந்திருக்கிற வர்த்தகர்கள் கூட ஒரு மணி நேரம் கடையில் உட்கார்ந்தால் கொஞ்சம் காலார ஒரு 10 நிமிடம் நடப்பது நல்லது. நீங்கள் நன்றாக வியாபாரமாகிறது, நாம் எழுந்து போனால் வேறு யாராவது அமர்ந்தால் இந்த அளவிற்கு கனிவோடு நடக்க மாட்டார்கள் என்று நினைக்காதீர்கள். மற்றவரிடம் கனிவோடு நடந்து கொள்வதைப் போல நம்முடைய உடலோடும் நாம் கனிவோடு நடந்து கொள்வது அவசியம். அதனால்தான் நபிகள் நாயகம் அவர்கள் சொன்னார்கள், உன் உடலுக்கும் உன் மீது உரிமை இருக்கிறது. நீங்கள் கண்களுக்கு செய்ய வேண்டிய கடமைகளை செய்யுங்கள், நீங்கள் உடலுக்கு செய்ய வேண்டிய கடமைகளை செய்யுங்கள் என்று சொன்னார். எனவே ஒரே இடத்திலே அமர்ந்து கொண்டிருப்பதால் பல்வேறு பிரச்சனைகள் ஆளாகின்றன. பார்வை கோளாறும் ஏற்படுகிறது, தலைவலி வருகிறது. இவற்றை தாண்டி இவர்கள் மனிதர்கள் கூட அந்த கைபேசியை போல எதிர்வினை செய்ய வேண்டும் என்று எதிர்பார்க்கிறார்கள். கணனியும் கைபேசியும் உடனடியாக எதிர்வினை செய்கின்றன. அதை போல மனிதர்களும் உடனடியாக எதிர்வினை செய்ய வேண்டும் என்று எதிர்பார்த்து ஏமாந்து போகிறார்கள். ஒரு மணி நேரம் அவருடைய கைபேசி இயங்காமல் விட்டால் பித்து பிடித்தவர்களைப் போல இன்றைய இளைஞர்கள் ஆகிவிடுகிறார்கள். அதிலே வருகிற குறுந்தகவல்களை அடிக்கடி எடுத்து அவர்கள் பார்த்து கொண்டே இருக்கிறார்கள். சின்ன குழந்தைகள் ஒரு காலத்தில் வாயில் போட்ட மிட்டாய் எவ்வளவு கரைந்திருக்கிறது என்று கையில் துப்பி துப்பி பார்ப்பதைப் போலத்தான் அவர்களுடைய ஈடுபாடும் இருக்கிறது. இந்த சூழலில் நான் இங்கே வந்திருக்கிற எல்லோருக்கும் சொல்லிக்கொள்வது, தயவு செய்து மின்னணு சாதனங்களை பயன்படுத்துங்கள், ஆனால் அடிமையாகி விடாதீர்கள். அவை இல்லாமல் வாழ முடியாது என்கிற நிலைக்கு நீங்கள் ஆளாகி விடாதீர்கள். இரண்டாவது, உங்கள் பழக்க வழக்கங்களை தூய்மையாக வைத்துக் கொள்ளுங்கள். எந்த காரணம் கொண்டும் போதைப் பொருட்களுக்கு ஆளாகி விடாதீர்கள். இன்னும் சொல்ல போனால், ஒரே ஒரு முறைதானே ருசித்து பார்க்கலாம், பரிசோதித்து பார்க்கலாம் என்று ஒருபோதும் நினைக்காதீர்கள். அது ஒரு கட்டத்தில் அது இல்லாமல் சாதாரணமாக இருக்கவே முடியாது என்கின்ற உச்சபட்ச நிலைக்கு உங்களை அழைத்து சென்றுவிடும் என்பதை உணருங்கள். இவை இரண்டும் தான் நான் மாணவர்களுக்கு கூறுகின்ற அன்பான ஆலோசனைகள். மற்றவையெல்லாம் உங்களுக்கு தெரியும். ஏனென்றால் எங்களை விட நீங்கள் அறிவாளிகள். நாங்கள் உங்கள் வயதில் என்ன தெரிந்திருந்தோமோ அதைவிட இப்போது நீங்கள் அதிகம் தெரிந்திருக்கிறீர்கள் என்பது உண்மை. அறிவியல் புரட்சியை பற்றி எழுதுகிற போது யுவல் நோவா ஹராரி ஒன்றை குறிப்பிட்டார். இன்று கொலம்பஸ் உயிரோடு திரும்பி வந்தால் அவர் இந்த உலகத்தை பார்த்து அதிர்ச்சி அடைந்து மயக்கமாகி விடுவார். ஏனென்றால் 500 ஆண்டுகளில் நாம் அத்தகைய அறிவியல் முன்னேற்றத்தை அடைந்திருக்கிறோம். நியூட்டன் வந்தால் கூட அதிர்ச்சி அடைந்து விடுவார். அறிவியல் சாதனங்கள் ஒரு மாயாஜாலமாக ஆகி கொண்டிருக்கிறது. அத்தகைய அறிவியல் அறிவை நம்முடைய ஆற்றலை வளர்த்து கொள்வதற்கும் அறிவை வளர்த்து கொள்வதற்கும் மட்டும் பயன்படுத்தாமல் இந்த சமூகத்திற்கு என்ன நன்மை செய்ய முடியும் என்று சிந்தித்து பாருங்கள். அது குறித்து நீங்கள் சிந்திப்பதும் அது குறித்து செயல்படுவதும் அவசியம். இந்த அறக்கட்டளையில் இருக்கிற அத்தனை பெரிய மனிதர்களும் நான் போற்றுதலுக்குரியவர்கள். இந்த அயன்புற வியாபாரிகள் சங்கம் இத்தகைய நல்ல முயற்சியை எடுத்து பல்வேறு விதமான உதவிகளை செய்து வருவது போற்றுதற்குரியது. பெற்றோர் இங்கே வந்திருக்கிறார்கள். அவர்களுக்கு நான் ஒரே ஒரு ஆலோசனை மட்டும்தான் வைக்க விரும்புகிறேன். அது ஆலோசனை கூட அல்ல, வேண்டுகோள் தான். இன்று குழந்தைகளை பெற்றோர் பொத்தி பொத்தி வளர்க்கிறார்கள். தங்கள் குழந்தைகள் ஏதேனும் இல்லத்து வேலைகளை செய்தால் அவர்கள் இளைத்து விடுவார்களோ என்று நினைக்கிறார்கள். அவர்களை தூசிப்படாமல் வளர்ப்பதற்கு முயற்சி செய்கிறார்கள். 40-50 ஆண்டுகளுக்கு முன்னால் குழந்தைகள் அனைத்தும் ஆளுக்கு ஒரு பணியை செய்துதான் இல்லம் கடைத்தேறியது. நீங்கள் உங்கள் குழந்தைகளுக்கு அவ்வப்போது சில இல்லப் பணிகளை கொடுங்கள். அவர்கள் வாழ்க்கையை சுயசார்போடு நின்று வாழ்வதற்கு கற்றுக்கொள்வதற்கு அது மிகவும் உதவியாக இருக்கும். கணித வகுப்பில் கற்றுக்கொள்வதை விட அவர்கள் மளிகை கடைக்கு சென்றால்தான் கணிதத்தை நன்றாக கற்றுக்கொள்வார்கள். அவர்கள் பாடப்புத்தகத்தில் கற்றுக்கொள்வதை விட வீதியிலே நடந்து செல்கிற போதுதான் உலகத்தை அதிகம் புரிந்து கொள்வார்கள். நாம் அவர்களை கருப்பையிலே வைத்திருப்பதைப் போல கதகதப்பாக வளர்த்தால் வெளியே வருகிற போது அவர்கள் விக்கி விக்கி அழுவார்கள், விம்மி விம்மி அழுவார்கள் என்பதை உணர்ந்து கொள்ளுங்கள். எனவே அவர்களை வாழ்க்கையின் சகல நுட்பங்களுக்கும் ஆட்படுத்துங்கள். அவர்கள் சிரமப்பட்டு வாழ்க்கையை கற்றுக்கொள்வதை விட உங்கள் நிழலில் இருக்கிற போதே வாழ்க்கையை கற்றுக்கொள்வதற்கு அவர்களுக்கு சிரமங்களை பழக்கப்படுத்தி தாருங்கள். அதுதான் சிறந்த பெற்றோரின் கடமையாகவும் இருக்க முடியும். இந்த பொன்விழா ஆண்டில் இந்த சங்கம் மேன்மேலும் வளர வேண்டும் என்றும், நேர்மையான வியாபாரத்தை அதன் உறுப்பினர்கள் அனைவருக்கும் கற்றுத்தர வேண்டும், அப்படிப்பட்டவர்களை பாராட்டியும் நீங்கள் ஒவ்வொரு ஆண்டு விழாவிலும் பரிசுகள் அளிக்க வேண்டும் என்பதையும் நான் கேட்டுக்கொள்கிறேன். எனக்கு ஒரு சம்பவம் நினைவுக்கு வருகிறது. ஒரு பெண் ஒரு புடவை கடையிலே போய் புடவை எடுத்து வருகிறார். அந்த புடவையை பக்கத்து வீட்டினரிடமெல்லாம் அவர் காட்டுகிறார். புடவை எடுத்து வருவதே பக்கத்து வீட்டினரிடம் காண்பிப்பதற்காகத்தானே. அதை காண்பித்ததும் பக்கத்து வீட்டினர் எவ்வளவு விலை என்று கேட்கிறார்கள். அவர் 1000 ரூபாய் என்று. உடனே அவர்கள் சொன்னார்கள், இது 950 ரூபாய் தானே, 50 ரூபாய் ஏமாந்து விட்டாய் என்று. நாம் ஒரு நெறி வைத்திருக்கிறோம். 5 லட்சம் ரூபாய்க்கு வைர அட்டிகை வாங்குகிற போது அதை வாங்கிவிட்டு வெளியே வந்தால் யாராவது இதைவிட 1 லட்சம் ரூபாய்க்கு, இதைவிட 10,000 ரூபாய்க்கு குறைவாக வேறு இடத்தில் கிடைக்கும் என்று சொன்னால் அதை நாம் பொருட்படுத்துவதில்லை. ஆனால் ஒரு மூடம் பூவில் 1 ரூபாய் ஏமாந்தால் அதை நாம் பெரிதாக நினைக்கிறோம். இதுதான் நம்முடைய மனித மனப்பான்மை. அந்த பெண்மணிக்கு புடவை வாங்கியதில் இருந்த மகிழ்ச்சியே பறந்து விட்டது. ஏமாந்து விட்டோமே என்கிற உணர்வு தான். பொதுவாக மனிதர்களுக்கு ஏமாறுவது என்பது மிகப்பெரிய வேதனையாகத்தான் இருக்கும். நாம ஒருவருக்கு 100 ரூபாய் கொடுத்து விடுவோம். ஆனால் 10 ரூபாய் காணாமல் போனால் அறையெல்லாம் தேடுவோம். ஏனென்றால் காணாமல் போவதையும் ஏமாறி போவதையும் மனிதர்கள் ஒத்துக்கொள்வதில்லை. அதற்கு பின்னால் ஓர் உளவியல் பார்வையும் இருக்கிறது.
நாம் ஏமாந்து போனால் நம்மை விட ஒருவர் அறிவாளியாக இருந்திருக்கிறார் என்று பொருள். நம்மை விட நாம் யாரையும் அறிவாளியாக ஒத்துக்கொள்வதற்கு தயாராகவே இருப்பதில்லை. அதனால்தான் நாம் ஏமாறும் போது மன வருத்தப்படுகிறோம். அவர் வருத்தப்பட்டார், இப்படி ஏமாந்து விட்டோமே, இனி அந்த கடைக்கு சென்று நாம் எந்த புடவையும் வாங்கக்கூடாது என்று நினைத்து கொண்டிருந்த போது 10 மணிக்கு அவருடைய கதவுகள் தட்டப்பட்டன. திறந்தார், துணிக்கடைக்காரன் நின்றிருந்தார். என்ன ஏது என்று அவருக்கு புரியவில்லை. அவர் சொன்னார், உங்களுடைய பண கைப்பையை அங்கேயே வைத்துவிட்டு போய் வந்துவிட்டீர்கள், புடவை வாங்குகிற அவசரத்தில் இந்தாருங்கள் என்று கொடுத்தார். அவர் அதையெல்லாம் அவர் எண்ணி பார்க்க சொன்னார். எண்ணி பார்த்தார், பணம் கச்சிதமாக இருந்தது. மிகவும் நன்றி, ஆனால் ஒன்று நான் உங்களிடம் கேட்க வேண்டும். இந்த பணப்பையை கொண்டு வந்து நீங்கள் என்னிடம் கொடுக்கிறீர்கள், ஆனால் 50 ரூபாய் அதிகமாக வைத்து விற்று விட்டீர்களே. அவர் சொன்னார், 50 ரூபாய் அதிகம் வைத்து விற்பது வர்த்தகம், ஆனால் இந்த பணப்பையை நானே வைத்திருந்தால் அது திருட்டு, அதுதான். எனவே எந்த சூழலிலும் நாம் நுகர்வோர்களுக்கான தரமான பொருளை தர வேண்டும். எனக்கு தெரிந்த சில வணிகர்கள் இருக்கிறார்கள். அவர்கள் கடையிலே சென்று நாம் பொருள் வாங்கினால் அவர்கள் இந்த பொருளை வாங்காதீர்கள், இது சில நாட்கள் தான் வேலை செய்யும் என்று வெளிப்படையாக சொல்லுவார்கள். அப்படிப்பட்ட நேர்மை நம்மிடம் இருக்க வேண்டும். ஏனென்றால் நீங்கள் வைத்திருக்கிற அத்தனை வாடிக்கையாளர்களும் உங்களை நம்பித்தான் வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள் என்பதை புரிந்து கொள்ளுங்கள். ஒரு காலகட்டத்தில் ஒரு ஊருக்கு ஒரு மளிகை கடை இருக்கும். அந்த மளிகை கடைக்கு சென்று அத்தனை மக்களும் பொருட்கள் வாங்குவார்கள். ஒரு வகையிலே பார்த்தால் அந்த மளிகை கடையே நம்முடைய கடை என்பதை போன்ற எண்ணம் அவர்களுக்கு வந்துவிடும். நான் கூட ஒரு தொலைக்காட்சி நிகழ்ச்சியிலே பார்த்திருந்தேன். ஒரு மளிகை கடை ஒருவர் வைத்திருக்கிறார். நேர்மையாக அவர் வர்த்தகம் செய்கிறார். அந்த ஊர் மக்கள் எல்லாம் அவரிடம்தான் பொருட்களை வந்து வாங்குவார்கள். யாராவது ஒரு பொருளை கேட்டால் இல்லை என்று சொல்ல மாட்டார். மாலை வாருங்கள் தருகிறேன் என்பார். மாலையில் வாங்கி கொண்டு வந்து விடுவார். அப்படிப்பட்ட உறவுதான் அன்று இருந்தது. எல்லோரும் அவரை நேசித்தார்கள். அவர் ஒரு நாள் கடையை பூட்டிவிட்டு வருகிற போது எதிரே கட்டட வேலைகளுக்காக செங்கற்களை கொண்டு வந்து கொட்டுவதை பார்த்தார். இதை எதற்காக கொட்டுகிறீர்கள் என்று கேட்டார். இங்கே ஒரு பெரிய சூப்பர் மார்க்கெட் வரப்போகிறது என்று சொல்லிவிட்டு அவர்கள் பொருட்களை இறக்கிவிட்டு சென்று விட்டார்கள். இவரால் தாங்க முடியவில்லை. அப்படி ஒரு சூப்பர் மார்க்கெட் வந்தால் தன்னுடைய கடை படுத்து விடுமே, என்ன செய்வது? அவருக்கு ஒரு ஆசான் இருந்தார். அவரிடம் சென்று இப்படி ஆகிவிட்டது, என் கடையே மூட வேண்டிய நிலைமை வந்துவிடும் என்றார். என்ன செய்யலாம் என்று கேட்டார். அந்த ஆசான் சொன்னார், ஒன்றும் கவலைப்படாதீர்கள், நீங்கள் தினமும் உங்கள் கடைக்குள் நுழையும் போது என் கடையும் நன்றாக இருக்க வேண்டும், எதிரே இருக்கிற சூப்பர் மார்க்கெட்டும் நன்றாக இருக்க வேண்டும் என்று வேண்டிக் கொண்டு உள்ளே நுழையுங்கள் என்றார். 3 ஆண்டுகளுக்கு இவருக்கு புரியவில்லை, அது எப்படி, அதுவும் நன்றாக இருந்தால் நாம் எப்படி நன்றாக இருக்க முடியும்? 3 ஆண்டுகள் கழித்து மறுபடியும் ஆசானை பார்க்க வந்தார். என்ன ஆயிற்று, உன்னுடைய கடை நன்றாக இருக்கிறதா என்று கேட்டார். என் கடையை நான் இழுத்து மூடிவிட்டேன் என்று சொன்னார். ஆசானுக்கு அதிர்ச்சி. கடையை இழுத்து மூடிவிட்டீர்களா, என்ன ஆனது என்றார். அந்த சூப்பர் மார்க்கெட்டையே நான் வாங்கிவிட்டேன் என்று சொன்னார். எனவே நல்லெண்ணத்தோடு நாம் திகழ்கிற போது நம் வர்த்தகம் பொங்கி பெருகும். நேர்மையாக வியாபாரம் செய்தால் அதிக பொருட்கள் விற்பனையாகி அதிக லாபம் கிடைக்கும் என்பதுதான் இன்று பொருளாதாரம் கூறுகிற கூற்று. இவற்றையெல்லாம் மனத்தில் வைத்து இந்த சங்கம் சிறப்பாக செயல்பட வேண்டும். இன்னும் பல்வேறு உதவிகளை மக்களுக்கு செய்ய வேண்டும். அதன் மூலம் அவர்கள் நன்மதிப்பை பெற வேண்டும். இந்த உதவிகளை பெறுகிறவர்கள் பெருமிதத்தோடு அவற்றை பெற்றுக்கொண்டு உங்கள் வாழ்க்கையை இன்னும் சிறப்பாக ஆக்கிக்கொண்டு கலங்கரை விளக்கமாக நீங்களே திகழ்ந்து இன்று நீங்கள் பெறுகிற இந்த உதவிகளைப் போல 100 மடங்கு உதவிகளை நீங்கள் மற்றவர்களுக்கு செய்ய வேண்டும் என்று கூறி விடைபெறுகிறேன். வணக்கம்.